நம சிவாயம் வாழ்க்கன் வாழ்க கடவுள் அணுகிற நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் வாழ்க வளமுடன் நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிட விஷால் விபர்தன் பேசுறேங்க நம்முடைய கடவுள் அணுகிற சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கேன் பிளேலிஸ்ட் சென்று பார்க்க ஜோதிடர் விஷால் விபர்தன் அப்படின்னு என்னுடைய நானூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள் நிவராசமான வீடியோக்கள் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும் பிரபலங்கள் அவங்களுடைய ஜாதக ஆய்வுகள் இது போட்டு நிறைய வீடியோக்கள் இருக்கும் அதை பார்த்து பயன்பெறுங்க என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய சிக்ஸ் த்ரீ எயிட் ஒன் ஃபைவ் செவன் த்ரீ ஒன் எயிட் ஜீரோ என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலம் நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பாக்கலாம் நம்ம என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு கிரகம் தசை நடத்துதுங்க அந்த தசை நடத்தக்கூடிய கிரகத்தினுடைய வீடுகள் தன்மை என்ன அந்த வீடுகள் எவ்வாறு இருக்க வேண்டும் அப்போ ஒரு கிரகம் தசை நடத்துனா அந்த கிரகம் சுபத்துவமா இருக்கணும் பாவத்தும் அடையா அடையாத நிலையில இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் நம்ம சொல்றோம் அதே நேரத்துல அதனுடைய வீடுகள் ஒரு உதாரணத்திற்கு செவ்வாய் தசை நடத்த போறாள் செவ்வாயினுடைய வீடுகள் என்ன வேஷம் மற்றும் விருச்சகம் சுக்கர பகவான் தசன் நடத்த போறா வீடுகள் ரிஷபம் மற்றும் துலாம் புதனுடைய வீடுகள் கன்னி மற்றும் மிதுனம் சந்திரனுடைய வீடு கடகம் சூரியனுடைய வீடு சிம்மம் அதே போல குரு பகவானுடைய வீடு இந்த தனுசு மற்றும் மீனம் சனி பகவானுடைய வீடு மகரம் மற்றும் கும்பம் இது போன்ற வீடுகள் நல்ல நிலையில் இருக்க வேண்டும் அப்பதான் அந்த தசையினுடைய முழு பலாபலன் கிடைக்கும் உதாரணத்திற்கு ஒரு துலாம் லக்னத்தில் பிறந்திருக்க துலா லக்னத்தில் பறந்துருக்காரு சுக்ரன் இந்த ஐந்தாம் இடத்துல இருக்காரு திருகோணம் ஏறி இருக்காரு நல்ல இருக்கிறார் சுக்ரனுக்கு எந்தமான பாவர் தொடர்பும் இல்லை அதே நேரத்துல இந்த ரிஷப வீடோ வீடோ பாவத்தம் அடைந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு இந்த லக்னத்திலேயே ராகு இருக்கார் அப்படின்னா இங்க கேது இருப்பார் இங்க சனி இருக்கார் இந்த சனியுடைய மூன்றாம் பார்வை இங்கே உள்ளது இந்த ரிஷபு வீட்டை கிடைக்குது அப்ப இந்த ரிஷபு வீடு பாவத்தம் அடைகின்றது துலாம் வீடு ராகனுடைய இருப்பால் பாவத்தம் அடைகின்றது சுக்கரன் நல்லதுதான் செய்ய போறாரு அதே நேரத்தில் அவருடைய வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கு சுக்கரனுடைய வீடுகள் பாதிக்கப்பட்டு இருக்கும் போது இந்த சுக்கரன் முழு பலாபலன் கிடைப்பதிலே தடை தாமதம் உருவாகும் அப்ப முழு பலன் இந்த சுக்கரன் அபாரமான நன்மைகள் தருவார் என்று எதிர்பார்க்கும் போது ஓரளவுக்கு பரவாயில்ல என்ற நன்மைகளை தந்துட்டாரு அதே நேரத்துல இதே தான் இருக்காரு ஆனாலும் அவருக்கு எப்படி இவ்வளவு பெரிய உயர்ந்த நன்மைகள் கொடுத்தாரு எதையுமே நீ எதையும் பார்க்கணும் விஷயமாக்கணும் லக்னம் லக்னமுடைய தன்மையை நீங்க பார்க்கணும் லக்னத்துல ராக இருப்பு இருக்கிறதே முதல்ல சிறப்பான அமைப்பு கிடையாது பிளஸ் சுக்கருடைய வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்ப சுக்கிர தசை நடத்தினாலும் சுக்கர தசையுடைய முழு பலனை அனுபவிக்க முடியுமானா அனுபவிக்க இயலாது ஏன்னா அதனுடைய வீடுகள் பாவத்தம் அடையக்கூடாது ஒரு குரு பகவான் தர்சனம் நடத்த போறாரு குரு பகவான் தர்சனம் நடத்த போறாரு ஆனா அந்த குருவினுடைய வீடுகளான தனுசு மீனம் பாவத்தம் அடைந்திருக்கு வச்சுக்கல உதாரணத்திற்கு இந்த இடத்துல சனி பகவான் இருக்கார் இங்க சனி இருக்க சனியுடைய பார்வை எங்க விழும் ஏழாம் பார்வையாக இந்த தனுசு வீட்டை கிடைக்கும் பத்தாம் பார்வையாக இந்த மீனை அப்ப சனியுடைய பார்வையால் இந்த இரண்டு வீடுகளும் பாவத்தம் அடையுது ஆனா குரு நல்ல நிலையிலே இருக்கின்றார் குரு எப்படி இருக்காரு உச்சமாவே வைங்க குரு உச்சமாகவே இருக்கின்றார் இந்த குருவினுடைய பார்வை மீனத்தையும் கிடைக்குது அதே நேரத்துல சனியுடைய பார்வை இங்க வருது பாருங்க அதாவது அதனுடைய வீடுகளும் எந்த நிலையம் இருக்கக்கூடாது உதாரணத்துக்கு இந்த இடத்துல ஒரு ராகு இருக்காருன்னு வச்சுங்க அப்ப இந்த இடத்துல மீன வீடு சற்று பாதிப்படைந்திருக்கு ராகுனுடைய ராகுனுடைய இருப்பு சனினுடைய பார்வை குருவினுடைய பார்வை ஓரளவுக்கு நிவர்த்தி பண்ணும் அதே நேரத்துல குருவினுடைய வீடுகள்ல பாவகிரக குரல் ஏற்படும் போது இந்த தசை நடத்தக்கூடிய இந்த குருபவனோட தசையானது முழு பலனை அழிக்க இயலாமல் போவதற்கான அமைப்பு கூட உண்டு அதாவது அதிகப்படியான நல்ல பலன் அப்ப அதனுடைய வீடுகள் பாவத்து அடையாத நிலையில் இருக்கணும் செவ்வாய் தசை நடத்துறாரு செவ்வாயினுடைய வீடுகள் என்னென்ன மேஷம் மற்றும் விருச்சகம் இந்த இடத்துல பாவகிரகம் அமருது அப்ப அந்த செவ்வாயினுடைய தசையில பெரிய நல்ல பலன் விளையாது அப்ப எல்லாத்தையுமே நீங்க சேதிக்கு பார்க்கணும் ஒரு கிரகம் தசை நடத்துதுன்னா அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் பா பாவத்துவம் அடையாமல் இருக்கு சுபத்துவம் அடைந்திருக்கு அவருடைய வீடுகள் மிக முக்கியமான அமைப்பு வீடுகளையும் நீங்க பார்க்கணும் கண்ணி வீடு சுபத்துவமா இருக்கு அப்ப கண்ணி வீடு சுபத்துவமாக இருந்தால் எதிர் எதிர் போன்ற விஷயங்கள்ல அவங்க புதன் நல்லா இருக்காரு இடத்துல கண்ணி வீடு சுபத்தமா இருக்கு அப்படின்னா அறிவு சார்ந்த விஷயங்கள் அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு ஆடிட்டிங் இது போன்ற விஷயங்களுக்குலாம் அந்த வீட்டினுடைய தன்மையை நீங்க வந்துடணும் புதனுடைய வீடு சுபத்துவமாக இருக்கு ஞானக்காரகன் அப்ப ஜோதிட சமமான விஷயங்கள்ல ஆராய்ச்சி சமமான விஷயங்கள்ல இது போன்ற விஷயங்கள்ல ஆர்வத்தை காட்டும் கண்ணி மிதுன வீடு சுபத்துவமா இருந்தா கடக வீடு சந்திரன் தச நடத்துறாரு கடக கடக வீடு சுபத்துவமா இருக்கா அப்படிங்கிறதே நீங்க பார்க்கணும் கடக வீடு எந்த நிலையில இருக்கு கடகத்துக்கு ஒரு சனியனுடைய இருப்பு இருக்கு சந்திரன் தசன் நடத்த போறாரு அந்த இடத்துல சந்திரனுடைய தசனுடைய முழு பலனை அனுபவிக்க முடியாது ஏன்னா அவருடைய வீடு ஒன்று பாதிக்கப்பட்டிருக்கு சூரியன் தசன் நடத்த போறாரு சூரியன் நன்றாகத்தான் இருக்கின்றார் ஆனால் சிம்ம வீட்டை சனி பார்த்துக் கொண்டிருக்கின்றார் அப்ப அந்த வீட்டினுடைய தன்மையானது இப்படி ஒவ்வொரு வீட்டினுடைய நீங்க எடுக்கணும் சனி பகவான் சனி இருக்கின்றார் ஆனால் சனியினுடைய வீடுகள் மற்ற கிரகத்தோட ராகுனுடைய இருப்பால கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அப்ப அந்த வீடுனுடைய தன்மையானது என்னது அப்ப அந்த தசையினுடைய முழு பலன் கிடைக்க முடியாம போகுது அப்ப நீங்க என்ன அமைப்பையும் சீதிக்கு பார்க்கணும் இதுல வந்து பலன் உண்டு நூறு சதவீதம் இதுல பலன் உண்டு அதாவது தசை நடத்தக்கூடிய கிரகம் கிரகத்தினுடைய வீடுகள் பாவத்துவம் அடைந்திருந்தால் சுபத்துவம் அடைந்திருந்தால் மேலும் அபரிவிதமான பலன் ஆல்ரெடி கிரகமும் நல்லா இருக்கு அதனுடைய வீடுகளும் நல்லா இருக்கு அப்ப முழு பலன் அந்த தசையில முழு பலன் அற்புதமான பலன் விளையும் ஆனால் எல்லாத்துக்குமே நீங்க எங்க வந்துடணும் லக்கணம் லக்ன வலுவுக்கு நீங்க வந்துக்கணும் பிளஸ் இந்த வீடுகளுடைய தன்மையை நீங்க ஆய்வுக்கு எடுத்துக்கணும் அப்படிங்கிறதாங்க இந்த அமைப்பு இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தலைவர்களில் தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் செல்ல பதிவு செய்வோம் நன்றி வணக்கம் வாழ்களுடன் வாழ்க வையகம் வாழ்க பிரபஞ்சம்